காசாவில் காசா குழந்தைகள் படிக்கிற புத்தகத்துல என்ன சேர்த்திருக்காங்க? சிறு வயசிலிருந்தே காசா குழந்தைகளுக்கு பயங்கரவாதம் பற்றி கற்றுக் கொடுத்து ஹமாஸ் இயக்கம் கல்வியை கையில் எடுத்துள்ளது. முதல் பாட புத்தகத்திலிருந்தே இஸ்ரேலுக்கு உயிர் வாழ உரிமை இல்லை என்று குழந்தைகளுக்கு கற்பிக்கப்படுகிறது. தீவிரவாதிகளை ஹீரோக்கள் என்கிறார்கள். தற்கொலை குண்டுதாரிகள் தான் ரோல் மாடல்கள். பள்ளிகள் கூட வெகு ஜன தீவிரவாதிகளின் பெயர்களில் உள்ளன. ரமல்லாவில் உள்ள அமீன் அல் ஹுசைனி பள்ளி நாஜி ஜெர்மனியுடன் பணிபுரிந்த ஜெருசலேமின் கிராண்ட் முஃப்தியின் பெயரிடப்பட்டது. ஜெனினில் உள்ள அப்துல்லா அசாம் பள்ளி அல் கொய்தாவின் நிறுவனர்களில் ஒருவரின் பெயரிடப்பட்டது. முப்பத்தி எட்டு இஸ்ரேலியர்களை கொன்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு தலைமை தாங்கிய பெண்ணின் பெயரில் தலால் முகாபேயின் ஹெவன் பெண்கள் தொடக்கப்பள்ளிக்கு பெயரிடப்பட்டது. இங்கே அதிர்ச்சியூட்டும் பகுதி, பள்ளி ஆசிரியர்களும் யுஎன்ஆர்ஏ ஊழியர்களாக தீவிரமாக இருந்தனர். அக்டோபர் ஏழு படுகொலையில் பங்கேற்றனர். குழந்தைகள் கணிதம், அறிவியல், இலக்கியம் கற்க வேண்டுமே தவிர உயிர் தியாகம் செய்யக்கூடாது. இது ஒரு சைல்ட் அபியூஸ். இது உபதேசம். எதிர்காலத்தை உருவாக்கும் உண்மையான கல்வியை கோரத் தொடங்க வேண்டிய நேரம் இது. எந்த குழந்தையும் தீவிரவாதியாக பிறப்பதில்லை. ஹமாஸ் அவர்களை உருவாக்குகிறது.